இங்க வாங்கம்மா, பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு பசிக்குதா? உங்களுக்கு நான் போய் நல்ல பேர் வைக்கட்டா? உங்களுக்கு என்ன பேர்? இங்க வாடி, உனக்கு என்ன பேர் வைப்பம்? இங்க பாரு, இங்க பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு. உனக்கு நிந்து உண்டு வைப்போமா? உனக்கு பேர் நிந்து. என்ன பேர்? நிந்து. சொல்லு, நிந்து சொல்லு. நிந்து. காது காட்டு, காது காட்டு, பேர் சொல்லுவோம். காது காட்டு. ஏ, காதை காட்டுடி. நிந்து, நிந்து. இங்க காதை மூன்று தடவை சொல்லணும். இங்க வா. நிந்து. மூன்று தடவை சொன்னாதான் உன்னை எல்லாரும் நிந்து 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 வாங்கலன். உங்களை நிந்து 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 நிந்துன்னு கூப்பிடுவாங்க. சரியா? உனக்கு என்ன வேணும்? விக்கா வேணுமா? சொக்கா வேணுமா? என்ன வேணும் உனக்கு? நீ என்ன வேணும் உனக்கு? சொல்லு, நான் வாங்கி தரேன். என்ன வேணும் உனக்கு? உனக்கு என்ன வேணும் உனக்கு?
உங்களோட இதுல இருந்து என்ன செய்கிறாள்? அவளோட போக்கு சரியே இல்லை. இது என்ன பாடுபடுதுன்னு எனக்கு கண்டா தெரியாம இருக்கு. ஒப்பர்ட்ட சொன்னாதான் சரி வரும் போலுக்கு. அவள் போட்டு கிழமை அவளோட நடவடிக்கை முழுக்க பிழையா கிடக்குது. பாக்குற மாப்பிள்ளைய முழுக்க வேணாம் வேணாம்னு சொல்றாள். கடைசியா ஒரு லண்டன் மாப்பிள்ளை வந்து அவனுக்கு ஒற்று குறையுமே இல்லையப்பா. வேணாம்னு ஒத்த கால நிக்குதே சனியன். கொண்ட கொண்ட பயமா கிடக்குது. எதுக்கும் பிறகு சொல்லுவான். சொல்லாட்டி அப்புறம் அந்த ஆள் கத்தும், எனக்கு சொன்னியோ கொண்டியோ வச்சியோ. ஹலோ, அப்ப எங்க வேலையிலையோ? இங்க ஒருக்கா நீங்க வீட்டை வர மாட்டீங்களே. இவளோட நடவடிக்கை சரியில்லை. நிந்துதான் நிந்து மார்க்கமா எல்லாம் ஏதோ செஞ்சு கொண்டு தெரியுது. எனக்கண்டா பயமா கிடக்குது. இது எங்க போய் முடிய மட்டும் எனக்கு தெரியல. எதுக்கு நீங்க ஒருக்கா இன்றைக்கு கொஞ்சம் ஏர்லியா வீட்டை வாங்கும். இந்த கோயிலுக்கு தான் கொண்டு போய் பேய கலைக்கணுமோ தெரியல எனக்கண்டா. ஐயோ, அவள் வித்தியாசமா எல்லாம் பிஹேவ் பண்றாளப்பா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். வீட்டை இருக்கிற எனக்கு தானே தெரியும். நீங்க வீட்டை நிக்கிறீங்க. சனி ஞாயிறு ஆனாலும் உங்க போற எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டம் போடுறதுக்கு. உங்களுக்கு வந்து பாருங்க, வந்து வாங்க. இன்றைக்கு ஏர்லியா வாங்க, சரியா? வைக்கிறேன் நான், வாங்கோவா. பயமா கிடக்கு பாக்க.
குற்றங்கள் உதோலுக்கு கல்யாணத்தை கட்டி வச்சு கலைச்சு விடுவோமாடா கேக்குதுகளா? பேக்கூத்தாடி கொண்டு நிக்குதல் வீடு வழியா நின்று கொண்டு. உங்களோட கதைக்கவும் பயமா கிடக்குது. எங்கடி போற? என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்ப? உங்களுக்கு முன்னாடி இருக்கவும் இல்லாது. நீ பா குட்டி, நாங்க அங்கால போ. நிந்து பா. எந்த நேரம் நை நை நை.
உனக்கு என்ன வேணும்? ஆ, நாங்க ஷாப்பிங் போவோமா? பாப்போம்.
இவளோட கத்தி கதைக்கும் பயமா இல்ல கிடக்குது. இவளோட போக்குக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சிட்டு ஓரியா போட்டே கல்யாணம் கட்டாம என்னவோ தெரியல. 90s kids வேற அடிச்சு குடிச்சாலும் அடிச்சு விட்டுவாள் பிடிச்சி. கதையை கொஞ்சம் இவர் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கும். இன்றைக்கு என்ன என்ன கூத்து போடுறாளுன்னு எல்லாம் பார்க்குறேன். வீடியோ எடுத்து வச்சா நல்ல மண் நினைக்கிறேன். அப்பதான் அவர் கொப்பர் நம்ப மாட்டார். அவர்கிட்ட பிள்ளைய நாங்க சொன்னா, அவருக்கு நாங்க சொன்னா விஷத்தை வைக்கிற மாதிரி தான் நினைப்பார் அவர். அவர்கிட்ட பிள்ளை இங்க எல்லாம் வீடியோ எடுத்து இன்றைக்கு காட்டுறாங்க. அப்பதான் நம்புவேன். கையும் களவுமா பிடிச்சா தான் நம்புவேன்.
இல்லையடி அம்மா, இதுல மாமரத்துல மாங்காய் காய்ச்சானு இருந்து பாப்போம்.
நாசமா போனவளால எந்த கடவுள். ஐயோ,
ஏன் நீ ஹோம்ஒர்க் செய்யாம வந்த? நீ உன்னை சொல்லியல விட்டு நான் ஹோம்ஒர்க் செய்ய சொல்லி. ஹோம்ஒர்க் செய்யாம வருவியா? நீட்டு கை நீட்டு, கை நீட்டு. உனக்கு எத்தனை தடவை நான் எக்ஸ்கியூஸ் தாரது? நீட்டு கை, நீட்டு கை. இனிமேல் நீ ஹோம்ஒர்க் செய்யாம வரக்கூடாது, ஓகே? பிள்ளைகள் மெட்டாக்கள் எல்லாம் ஹோம்ஒர்க் செய்தீங்களோ? எடுத்து கொண்டு வாங்க, கொப்பியை கொண்டு வாங்க டீச்சர்கிட்ட.
இஞ்சட்டா மரத்துக்கெல்லாம் படிப்பிக்குது, அடி போட்டு படிப்பிக்கிறாள். இப்ப இதை படிச்சு பள்ளிக்கூடத்துல ஒரு டீச்சர் அமர்ந்திருக்கலாம் தானே. செம்மறி மரத்துக்கு படிப்பிக்குது பாரு. கொண்டாலட்டா செத்து. அடியே இந்து எங்க போயிட்டாள்? கதைச்சு கேக்குது. யாரோட கதைக்கிறாள் இவள்?
நீ புதுசா வந்திருக்கியா? உனக்கு பிள்ளை பிறந்திருக்கா? இவ்வளவு ரொம்ப அழகா இருக்குது.
என்ன பிள்ளையோ? ஆறு புள்ளையில தூக்கி கொண்டு வச்சு வளர்க்குறாளா எனக்கு தெரியாம? என்ன செய்யறாள் இவள்? என்னடி செய்யற?
என்னம்மா உங்களுக்கு? மீன் வளர்க்குறேன்.
உதப்பி இதுக்குள்ள மீன் வந்தது. அட கோதாரி படுவாள். கொப்பருக்கு தெரியுமே அது?
அப்பாக்கு தெரியும்.
கல்யாணத்தை கட்டுண்டா கல்யாணம் வேணாம், பூனை ஆடு மாடு கோழி, கடைசியில மீன்களோட கதைச்சு கொண்டு மரத்துக்கு அடிச்சு அடிச்சு படிப்பிச்சு கொண்டு ஆரடி நீ எனக்கு தான் பிறந்தனியோ? ஐயோ கடவுளே,
நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? உனக்கு என்ன வேணும்? சாப்பாடுலாம் காணுமா? அக்கட காலை கொத்தாத. ஏன் காலை கொத்துற? பாத்தியா, உனக்கு வடிவான வீடெல்லாம் செஞ்சு தந்திருக்கேன் அக்கா.
உனக்கு வடிவான வீடு இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய கொண்டு நிறைய விட்டு மீன் விட்டு உனக்கு வடிவா வீடு செஞ்சு தாரேன். நீ குஞ்சு குஞ்சா பொரிச்சுத்தா அக்காக்கு, சரியா? ஐ ஜாலி ஜாலி. ஏய், காலை கொத்தாதடி. அச்சச்சோ, காலை கொத்தி மூணு குட்டி போட்டிருக்கு. ஆத்தே, நீங்க மூணு குட்டி போட்டிருக்கீங்களா தங்கம்? இங்க வாங்க தங்கம். அக்கா குத்தாதடா. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
இப்படியே மாப்பிள்ளை வேணாம், அது வேணாம், இது வேணாம்னு கொப்பரோட இரு. இப்ப கொப்பன் வருவான் வேலை விட்டு, சரியா? உன்னையும் கொப்பனையும் கொண்டு எங்கேயும் விடுறான் எந்த வேலை. இந்த ரெண்டு நாயும் வீட்டை இருக்க விட மாட்டேன். புறக்கடி வரட்டும் கொப்பன். குட்டாங்க கூட்டங்கள். சே.
ஒன்ன குஞ்சுங்களா? அம்மம்மா உங்களுக்கு எல்லாம் பேசுறாவோ? அம்மம்மா அக்காவை கல்யாணம் கிட்ட சொல்றா. அக்காக்கு கல்யாணம் வேணாமல்லோ, அக்கா 90s kids அல்லோ. நாங்க மீன் குஞ்சுகளோடயே வாழ்ந்துருவோம். நீங்க வாங்க, நீங்க ஓடியாங்க ஓடியாங்க. நீ குஞ்சு பொரிச்சிருக்கிற. ஏய், நீங்க வா கள்ளி, நீ குட்டி போட்டியா? சொல்லவே இல்ல பாத்தியா கள்ளி. இது யாரு இது? ஆ?